டைம் வச்சுக்கோங்க. மாடு கயிறு வாங்கலாம். ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். இப்போ வீரர்கள் கவனமா விளையாடுங்க, கால் முற்ற வடம் கவனம். ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தாளையடிக்கோட்டை கணேசன் அம்பலம் அவரது காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். அறந்தாங்கி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்லுமேடு காட்டு முடிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமடிர நாயகனா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் பி எஸ் எம் ஹாலோ பிளாக்ஸினுடைய உரிமையாளர் சங்கர லிங்கம் அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக பாகை வாழ்கோட்டை நாடு கருங்காலக்குடி மந்தை மாரியம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற மூவலூர் மண்ணின் மைந்தர் திரு கபில் தேவ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற மூவலூர் மண்ணின் மைந்தர் திரு கபில் தேவ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தாளையடிக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
முத்துப்பாண்டி அம்பலம் மதுபாலா குடும்பத்தார்கள் சார்பாக தாளையடிக்கோட்டை கணேசன் அம்பலம் அவரது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாளையடிக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டு முடிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இதுவரை பதிவு செய்யப்படாத மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். அணி தலைவர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள், விழா கமிட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் விழா கமிட்டி போடுறதா ரவுண்டு பாத்துக்கங்க, அப்புறம் ரவுண்டு கேட்க கூடாது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தாளையடிக்கோட்டை மண்ணின் மைந்தர்கள்
முத்துப்பாண்டி அம்பலம் மதுபாலா குடும்பத்தார்கள் சார்பாக
கணேசன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீரமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கொண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்று வரலாறு ஆக, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, உடல் சற்றும் தோயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் கல்
கல்லு மேடு காட்டு முடிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்று தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழ்ந்து வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேச வைத்த அந்த மனித கடவுள் பசும்பொன் சித்தருக்கு பெருமை சேர்த்திட செம்மநாட்டு மறவர்களின் கோட்டை தாளையடிக்கோட்டை மண்ணிலே மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புகளை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு மூவலூர் கதிர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சமய
உங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டி படுத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
ஒற்றை காளைக்கு பெருமை சதிதவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் அமைத்து வடகயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகுத்தாடி இளம் குத்தி மண் தூவம் தெய்வ அருள்வாக்கு தியைத்திட
காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு Idaiyamelur P S M hollow blocks உரிமையாளர் சங்கரலிங்கம் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்துருங்க.
அந்த காலை எதிர்
அடுத்தடுத்து மாடு அறிவிச்சு அடுத்தடுத்து மாடு விளையாண்டோட உள்ள கொண்டு வந்துருங்க. தாமதப்படுத்துங்க. யாரு உள்ள முன்னாடி வராங்களோ அவ்வளவு விழா கமிட்டி ஒத்துழைப்பு மாடு வெட்டின்னு வச்சிருவோம். அந்த கவனத்தில் எடுத்துக்கொண்டு மாட்டின் உரிமையாக மாடுபிடி வீரர்கள் உள்ள வந்துருங்க. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடு மந்தை மாரியம்மன் குழு. இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வர்ணனையை பாராட்டி பாசத்திற்குரிய அன்பண்ணன் முத்துப்பாண்டி அம்பலம் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசை வாரி வழங்கிய அன்பு அண்ணனுக்கு வர்ணனையாளர் சார்பாக வாழ்த்துக்கள்.
இந்த மாட்டு மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டினுடைய உரிமையாளருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்களுக்கு மாடு அதிகமான மாடு இருக்கு, அறிவிச்ச உடனே வாசலுக்கு கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் டயம், அதுக்குள்ள வரேன்னா யாரு முன்னாடி வர்றாங்களோ அவங்க வெற்றி பெற்றதை அறிவிச்சிருவோம், பாத்துக்கிறேன். ஏன்னா மாடு அதிகமான மாடு, எங்களுக்கு டயம் கிடையாது. எங்களுக்கு காவல்துறை கொடுத்திருக்க ஒரே டைம் அஞ்சு மணி வரைக்கும் தான். அதுக்காண்டி நீங்க வந்து எல்லாரும் வேகமா அறிவிச்ச அஞ்சு நிமிஷத்துல மாட்டையும் மாட்டினுடைய முடியாததும் வேகமா கிரவுண்டுக்கு வந்துடணும். இது கமிட்டியால உத்தரவு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்துப்பாண்டி அம்பலம் மதுபால குடும்பத்தார்கள் சார்பாக தாளையடிக்கோட்டை கணேசன் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த காலை எப்படி வடக்கே வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டு மொழிக்குழு வீரர்கள் மிக குடுமையாக விளையாடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி விளக்கு பெருமை செய்தவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாது வலகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலின் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன் சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராம மக்களுக்கு வாரி இறைத்த வள்ளல் பெருமகனார் அந்த மனித கடவுள் பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட தாளையடிக்கோட்டை மண்ணிலே Mic sound வைக்க, மைக் சவுண்ட். சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தாளையடிக்கோட்டை மண்ணிலே மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தாளையடிக்கோட்டை. அப்போ உட்கார்ந்து கூடாது, கடைசி அஞ்சுல நீங்க உட்கார்ந்துக்கலாம், முட்டிக்கலாம், இப்ப உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மண் அள்ளி நெற்றி திலகம் இட்டு மகத்தான வாளை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வழக்கறிஞர் சேங்கை மாறன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் வைந்தர்கள்
முத்துப்பாண்டி அம்பலம் மதுபாலா குடும்பத்தார்கள் சார்பாக
கணேசன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்திற்கு ஒன்றியத்தினுடைய வழக்கறிஞர் அணியுடைய தலைமை வழக்கறிஞர் பாசத்திற்குரிய அன்பனர் சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசனூர் சேங்கை மாறன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய
சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு சி எஸ் எம் ஹாலோ பிளாக்ஸினுடைய உரிமையாளர்
அப்ப அப்ப ஏய் அப்ப கை வைக்கப்படாத, அப்ப அப்ப கை வைக்கப்படாது, கை வைக்கப்படாத, அப்ப கை வைக்கப்படாது.
அப்போ அப்போ அண்ணே இருங்க இருங்க.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
அண்ணே விழா கமிட்டி அண்ணே, வீரர்கள் தவறு பண்ணா நாங்க கவனத்தை பார்த்து சொல்லிடுவோம்னே. வீரர்கள் தவறு பண்ணலனே, கவனத்தை எடுக்க நாங்க எதுக்கு இருக்கோம்?
எப்பா நம்ம கமிட்டியா இருந்தாலும் ஏதாவது ஒரு தவறுனா டேரக்டா இங்க வந்து சொல்லுங்க. நம்மளே நடத்துறோம், நம்மளே எதுவும் செய்யக்கூடாது.
அண்ணே வீரர்கள் தவறு பண்ண பார்க்கத்தான் வர்ணையாளர் இருக்கா. அவங்க தவறு பண்ணா நாங்களே சொல்லிடுவோம். விழா கமிட்டி நீங்க அதை வந்து நீங்க இப்படி இடையூறு பண்ணி மறிச்செல்லாம் உள்ளெல்லாம் போக கூடாது.
அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னு நாங்க பாத்துக்கிட்டு தான் இருப்போம். நீங்க எதுவும் தலையிடாதீங்க, யாரும் பேசாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மேல ஏறிங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அப்ப இந்த பக்கம் வந்துருங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி பறக்காதீங்க, டயருக்கு பாத்துட்டு
நேரங்கள் நெருங்கி விட்டன,
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்காதீங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
அந்த தாளையடி கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திட, அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட தாளையடிக்கோட்டை மண்ணின் மைந்தர்கள் முத்துப்பாண்டி மதுபாலா குடும்பத்தார்கள் சார்பாக
தாளையடிக்கோட்டை கணேசன் அம்பலம் அவரது காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆதி தொண்டைமான். அப்ப நம்பர் பதினொன்று மாட்டு மேல தவக்கூடாது. நீங்க திமிழ் அணைச்சுக்க மாட்டு மேல இருக்கணும், தவக்கூடாது.
அப்போ வாடிவாசல் இருக்கிறவங்க தள்ளி போக அந்த பக்கம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாளையடிக்கோட்டை வன்னிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் தாளையடிக்கோட்டை முத்துப்பாண்டி அம்பல மதுபால குடும்பத்தார்கள் சார்பாக
கணேச அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கல்லு மேடு காட்டு முனிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி அனுப்பு, முன்னாடி
அந்த மாட்டார் உரிமையாளர் மாடு தங்கள் வருகையை பதிவு பண்ணிட்டீங்க, அப்படியே வெளியே போயிருங்க. உங்களுக்கு சுற்று போட்டப்படுவாங்க.
கடைசி கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி யார் இருக்காங்க? கீழே உட்கார்ந்துருக்க, இந்த பக்கம் வந்திருக்கா.
ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்காருங்க, இல்ல மேல வந்துருங்கண்ணே. நீங்க இல்லைன்னா அந்த ஸ்டேஜ் போய் ஒண்ணு இல்லைங்கண்ணே, கோச்சுக்கிறாதீங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளர் மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் செம்மநாட்டு மறவர்களின் கோட்டை தாளையடிக்கோட்டை மண்ணின் மைந்தர்கள் முத்துப்பாண்டி மதிபாலா குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்ட தாளையடிக்கோட்டை கணேசன் அம்பலம் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்று லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
இருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி இருபது நிமிடம், கடைசி அஞ்சு நிமிடம் முட்டி பிடிக்கலாம்.
இருபது நிமிடம்.
இருபது நிமிடம், கடைசி அஞ்சு நிமிடம் முட்டி பிடிக்கலாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
கடைசி மூன்று நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
தாளையடிக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முத்துப்பாண்டி மதுபாலா குடும்பத்தார்கள் சார்பாக
கணேசன் அம்பலம் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு Idaiyamellur P S M hollow blocks உரிமையாளர் சங்கர லிங்கம் அவரது காலை
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி.
மந்தை மாரியம்மன் குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி இரண்டு
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ராமநாதபுர சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள் எக்காரணத்தை கொண்டு மாட்டோட அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாளையடிக்கோட்டை முத்துப்பாண்டி மதுபாலா குடும்பத்தார்கள் சார்பாக
கணேசன் அம்பலம் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியோ மீறுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கிற தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தாளையடிக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முத்துப்பாண்டி மதுபாலா குடும்பத்தார்கள் சார்பாக
கணேசன் அம்பலம் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கணேசன் அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.